சுரைக்காய் வச்சு கூட்டு, பொரியல், கறி இந்த மாதிரியே செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான சுரைக்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சுரைக்காய் சட்னி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இந்த சுரைக்காய் சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொத்தமல்லி விதை இந்த மூணுமே ஒரே அளவில் இருக்கணும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நிறையா சேர்த்துனீங்கன்னா கசப்பு வரும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு இதில் 2 காஷ்மீரி வரமிளகாய், 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி வரமிளகாய் இல்லாட்டி நீங்கள் வெறும் மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். அந்த கலருக்கு, அதுக்கப்புறம் அந்த காரத்தோட தன்மை கம்மியாக்கிறதுக்காக தான் காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்துறது. இதெல்லாம் சேர்த்துட்டு இது பொன்னிறமாக வர்ற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்க அதை சேர்த்துட்டு கூடவே 3 பூண்டு பல் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாமே வந்து ஒரு பாதி அளவு வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த வெங்காயம் ஒரு முக்கால்வாசி வந்து வெந்துடும். ரொம்ப நல்ல பதத்துக்கு வேகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னாவே போதும். இது வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 நல்லா பழுத்த தக்காளியை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அதையும் சும்மா 1 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்குன 2 கப் அளவுக்கு சுரக்காயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக நறுக்குனீங்கன்னா ஈஸியாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கிளறி விட்டு இதை வந்து வதக்கிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பொடியாக வந்து சுரைக்காய் கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சுரைக்காய் வந்து ஈஸியாக வெந்து வந்துடும். சப்போஸ் நீங்கள் எடுத்திருக்க சுரைக்காய் வந்து கொஞ்சம் முத்தலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோட தோலையும் கொஞ்சம் பீல் பண்ணிட்டு சேர்த்துனீங்கன்னா சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது பேனை கவர் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை குக் பண்ணிக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக நறுக்கியிருந்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் தாராளமாக சுரைக்காய் வந்து நல்லா வெந்து வந்துடும். ஆல்ரெடி கொஞ்சம் வதக்கி இருக்கும், அதனால் இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கிங்கன்னா லைட்டாக தண்ணி தெளித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா சுரைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த டைம் நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஆற வச்சு இதை மிக்சர் ஜாரில் மாற்றி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த சுரைக்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க சட்னியில் சேர்த்துனிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான சுரைக்காய் சட்னி ரெடி. ஸோ இந்த டேஸ்டான சிம்பிளான சுரைக்காய் சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.